ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை நாம் பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிர பகவான், சூரியன், புதன், குரு மிதுன ராசியில் இருக்கிறார்கள். செவ்வாய் கேது சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திரன் மகரத்தில் இருக்கிறார். அவர் ரெண்டே கால் நாள் இருப்பார். வார இறுதியில் மேஷம் சென்று பலனை தருகிறார். ராகு பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்த்தோம். இனி ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாமா? கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்த நிலை இப்பொழுது பாத சனியாக இருக்கிறது. அப்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இன்னும் இரண்டரை ஆண்டுகள் தான் இருக்கிறது. இந்த இரண்டரை ஆண்டும் கடைசி ரெண்டரை வருஷம் சனி பகவான் நல்லது செஞ்சுட்டு போவார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுற்றாக இருந்தால் சூப்பர், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கிற முடிவு உங்கள் பூர்வ ஜென்ம அமைப்புப்படி ஒரு சக்ஸஸ், வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக செஞ்சுட்டு போவார். ஆனால் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு நடக்கும். அந்த முதல் ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு எப்போவுமே ஒஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அப்போது படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஒரு பிடிமானம் இருக்காது, படிப்பில் ஆர்வம் இருக்காது, மார்க்கு சரியாக ஸ்கோர் பண்ண முடியாது, எதிர்பார்த்த மார்க்கு அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலை இருக்கும்.
அதுக்கு பிராயச்சித்தமாக சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற அன்பர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையை ஒழிய பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறது நல்லதே நடக்கும். பயப்படவே வேணாம், சாதிக்க போகிறீங்க. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்ம வார பலனை தான் சொல்கிறோம், இருந்தாலும் கோடிட்டு காட்ட வேண்டியது நம்முடைய கடமையாகிறது அல்லவா? இந்த நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மூணில் இருக்கார், தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கார். அப்போது இந்த கும்ப ராசியில் பிறந்த அன்பர்கள் இது நாள் வரைக்கும் வீடு விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் வீடு நல்ல விலைக்கு போகும், நல்ல விற்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நாலாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சரியல்ல. மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. தாய்க்கு உங்களுக்கு பகை உணர்ச்சி ஏற்படும். இல்லை தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு நீங்கள் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகுதா, சவாரி கிடைக்குதோ இல்லையோ, பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலைமை ஏற்படும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவும் கூடும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரும். உங்கள் சுகஸ்தானம் கெடுகிறது. அப்போது உங்கள் சுகஸ்தானம் கெடுவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் பதினோராம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அப்போது ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அஞ்சில் குரு முதல்ல அதனுடைய கான்செப்டை பார்ப்போம். பிள்ளைகளுடைய அது புதன் வீட்டில் குரு. அப்போது பிள்ளைகளுடைய கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பெ பெரிய படிப்பு இதெல்லாம் கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கக்கூடிய தருணம், நல்லா படிக்கக்கூடிய நிலை, குலதெய்வத்தின் அனுகிரகம் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய வலு கூ கூடுவதால் நீங்கள் எதெல்லாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக அனுபவிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். கல்வி நிறுவனங்கள் பூ சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது. புதாதித்ய யோகம் இருப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். குரு அங்கே இருக்கிறதால நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கும் இது சாதகமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. Insurance, finance, போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்கள், ஆன்மீகத்துறையில் இருப்பவர்கள், ஒரு சிலர் கௌரவ போஸ்டில் இருப்பாங்க, பொறுப்பில் இருப்பாங்க, சம்பளம் வாங்காமல், அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான நேரம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கியஸ்தானம், தந்தை உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள், அதுவும் உயர்கல்விக்காக போகிறீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். இல்லை உத்தியோகத்துக்கு போனாலும் சரி சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிப்பீங்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. ஒன்பதாம் இடம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கிறது. பாக்கியஸ்தானம். சொந்த தொழில் பண்ணுறவங்க கடன் கேட்குற இடத்துல கடன் கிடச்சி கடனை தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்க போகிறீங்க. இருந்து அப்போ ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்குறீங்க பாருங்கள், உங்களுக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசுக்காரகன், சூரியனும் செவ்வாய் சூரியன் இரண்டும் அரசு க சம்மந்தப்பட்ட கிரகங்கள், ராஜ கிரகங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான ப ப பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரியும் அன்பர்கள், செக்யூரிட்டிஸ், மற்றபடி மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ரசாயன துறையில் இருக்கிறவங்க, விவசாய துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. பத்திரிகை துறை, மீடியா துறை ரொம்ப முத்தாய்ப்பான துறைங்க. இந்த வா இந்த வாரம் அவங்க அவங்களுக்கு ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், புத்தக பதிப்பாளர்கள், ஆடிட்டர்கள், ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நிலை. நல்ல ப சம்பாத்தியம் இருக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்த்தா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், பணம் மழை பொழியும். ஆனால் ரெண்டில் சனி இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. பேசுவதில் எச்சரிக்கையாக பேசுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு டென்ஷன் பண்ணுவாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களும் உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களுக்கு இந்த சனி பகவான் இந்த எங்கே பார்க்குறார் அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, திருப்திகரமான ஒரு சூழல். சூரியன் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம், ஆன்மீக குருமார்களுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இது இந்த வாரம் ஒரு அற்புதமான ஒரு வாரம். ஏழை சனின்னு நினச்சி அது பயப்படாதீங்க. மற்றபடி சாதிக்கக்கூடிய நேரம் இது என்று தெம்போடு பணியாற்றுங்கள், சாதிப்பீர்கள் என்று சொல்கிறோம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்தை அதிபதி பார்க்குறார், ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் கேது செவ்வாய் கேதுவோடு இணைந்திருக்கிறதால பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், எங்களுடைய சேனல் அது எங்கள் வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கோ இல்லை தெரிஞ்சவர்களுக்கோ நீங்கள் சப்ஸ் இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.